பாஜக ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் ரேஷன் கடைகளின் வழியாக மாட்டு மூத்திரத்தை இலவசமாக கொடுப்பார்களாம். அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். எங்கடா தொடப்பு மாத்தம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறாங்க. யாரும் 2 நாளைக்கு பிஜேபி தலைவர்கள் எல்லாம் வெளியே வராதிங்க, தொடப்ப கட்டத்தோட சுத்திட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரியும், தமிழகத்தினுடைய பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர், மருத்துவராக வேற இருக்கிறாங்க இல்லையா? அந்த மருத்துவராக இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாருங்க அப்படின்னா, கோமியம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது, அது 80 வகையான காய்ச்சல் மற்றும் உடல் உபாதைகளை போக்குவதற்கு வல்லது, அதையெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரேஷன் கடைகள் வழியாக இலவசமாக மாட்டு மூத்திரத்தை கொடுப்போம், கோமியத்தை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. உடனே பத்திரிகையாளர்கள் உடனடியாக கேட்டிருக்காங்க, என்னம்மா இது இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? சரி, கிருமி நாசினின்னு அதை சொல்கிறாங்க, அது கூட சந்தேகம்தான். ஆனால் நீங்கள் வந்து இது வந்து 80 வகையான உடல் உபாதைகள் காய்ச்சலை எல்லாம் குறைக்கும்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து சங்க இலக்கியத்திலேயே மாட்டு மூத்திரம் கோமியத்தை பற்றி சிலாகிச்சு பேசியிருக்கிறாங்க அப்படின்னு. அவன் ஒரே ஊடகவியலாளர் கேட்குறாங்க, எங்கே ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்பா, அதுக்கு எந்த பதிலும் கிடையாது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இது மியான்மர் மாதிரியான நாடுகள்ல எல்லாம் இது வந்து ரொம்ப அங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் இதுதான் குடிச்சிட்டு இருக்கிறாங்களாம், தண்ணிக்கு பதில் மாட்டு மூத்திரம் தான் குடிச்சிட்டு இருக்கிறாங்கிற மாதிரிலாம் என்னெல்லாமோ பேசிகிட்டு இருந்தாங்க. நம்முடைய கேள்வி என்ன தெரியுமா? அறிவியலுக்கு புறம்பாக ஒரு மருத்துவம் என்று சொல்லக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா அவர்களுக்கான மருத்துவ சான்றிதழை உடனடியாக இந்திய மருத்துவ கமிஷன் வந்து ரத்து செய்யணும். ஏன்னா இது ஒரு பெரிய ஆபத்து. இதை நம்பி ஏதாவது ஒன்று ரெண்டு எவனும் தமிழ்நாட்டில் எவனும் குடிக்க போறதில்லை. இதை கேட்டுட்டு இருப்பான் உத்தரப்பிரதேசத்தில் ஒருத்தன், குஜராத்தில் மோடி வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் கேட்டுட்டு இருப்பான். அவன் போய் குடிச்சு அவன் செத்து தொலைச்சிட்டானா என்ன பண்ணுறது? அது ஒரு பிரச்சனை தானே. ஒரு டாக்டராக இருக்கிற ஆளே சொல்லிட்டாங்க நான் குடிக்காமல் இருப்பேனான்னு கேட்டால் என்ன பண்ணுறது? அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடாது, சொல்லி இருக்கிறாங்க, அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். சரி, இது எங்கே இருந்து வருது? ஐஐடின்னு சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்பத்தினுடைய ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனம் இல்லையா, உச்சபட்ச கல்வி நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறான் ஒருத்தன், காமகோடின்னு ஒருத்தன். அவன் என்ன சொல்லியிருக்கிறான்? அவன் வந்து கோமியத்தை பற்றி பேசியிருக்கிறான். என்ன பேசியிருக்கிறான்னா, காய்ச்சல் உடல் உபாதைகளுக்கு கோமியம் அப்படிங்கிறது அருமையான மருந்து அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்லப்படுது. இது வேற ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்களா? யார் ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஆராய்ச்சி பண்ணுறீங்களா, அதனால எல்லாரும் குடிக்கலாமா? நான் இல்லை, நீ முதல்ல குடி, முதல்ல அமித்ஷா ஒரு டம்ளர் சிறுநீரை குடிக்கட்டும், மோடி குடிக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் ஊடகங்களுக்கு முன்னாடி இது மாட்டு மூத்திரம்ப்பா, நான் இதை கூட குடிச்சு காட்டுறேன் அப்படின்னு பிஜேபிக்காரன் முதல்ல குடிக்கட்டும், ஆர்எஸ்எஸ்காரன் மோகன் பாகவத்துக்கு ஒரு டம்ளர் வந்து மாட்டு மூத்திரத்தை கொடுங்க, குடிக்கட்டும். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், இந்த மாட்டு மூத்திரத்தில் கேன்சரை அழிக்கக்கூடிய இதெல்லாம் இருக்குது அதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி பிஜேபிக்காரன் ப்ரூட் விட்டான். நான் என்ன கேட்குறேன், அருண் ஜெட்லின்னு ஒரு பிஜேபிக்காரர் தனக்கு உடல் பிரச்சனை அப்படிங்கிறது உடனடியாக ஃபாரினில் போய் எதுக்கு உட்காந்துக்கிட்டார்? மாட்டு மூத்திரம் குடிக்க வேண்டியதானே. சுஷ்மா ஸ்வராஜ் ஏன் மாட்டு மூத்திரம் குடிக்க வேண்டியதானே? அமித்ஷாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது கொரோனா காலத்தில், உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும் இல்லையா? பெரிய சிக்கலாச்சு. நேரு கட்டின எய்ம்ஸில் போய் படுத்துக்கிட்டாரு. ஏன் படுக்கணும்? தமிழிசை சவுந்தரராஜனோ இல்லை மேதை யாருக்கிட்ட இருந்தால் ஒரு டம்ளர் மாட்டு சிறுநீரத்தை எடுத்து குடிச்சிட்டு படுத்துக்க வேண்டியதானே, ஏன் அதை பண்ணலை? பிரக்யா சிங் தாக்கூர் வேற, அதாவது மலேகான் குண்டு வெடிப்பில் கைதான ஒரு ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதி, பார்லிமெண்ட்டில் வந்து பார்லிமெண்ட் உறுப்பினராக மோடி அழகு பார்த்தார்லே, அந்த பொம்பளை என்ன சொல்கிறாங்கன்னா, மாட்டை தடவி கொடுத்ததுனால தான் எனக்கு கேன்சர் குணமாயிருச்சு இப்படின்னு வேற அது சொல்லுது. இப்போ அறிவியலுக்கு புறம்பான விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், அறிவியல் மாநாடு நடக்கும்போது நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி விநாயகர் உருவம்தான் முதல் குளோனிங்னு புரோடா விட்டவர். இதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ ஒட்டுமொத்தமாகவே பெரிய சிக்கலாக தான் அங்கே இருக்குது. நான் கேட்குறேன், இது மாட்டினுடைய சிறுநீர் தானே? கோமியங்கிறது மாட்டினுடைய சிறுநீர் தானே? சிறுநீர்னா என்ன? இப்போ நம்முடைய சிறுநீர்னா, இப்போ ஒரு மனிதனுடைய சிறுநீர்னா என்னங்க? அவன் சாப்பிடக்கூடிய தண்ணீர் மற்றதெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணிட்டு கழிவுகள் தான் சிறுநீராக வெளியே வருது. அது வெளியேற வேண்டிய விஷயம் இல்லையா? அதை எடுத்து யாராவது தான் பண்ணுவாங்களா? மாட்டினுடைய சிறுநீருங்கிறது அது சாப்பிட்ற தண்ணீர் மற்ற விஷயங்கள்ல இருந்து அதுக்கு தேவையான சத்துக்களை எடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய வேஸ்ட்டை அது வெளியேற்றுது. நீ குடி, எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு நாங்கள் இனி இப்போ ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம்னா உங்களுக்கு நாங்கள் வந்து மாட்டு மூத்திரத்தை வந்து ரேஷன் கடை வழியாக கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் என்னங்க இது? அதில் என்ன பாருங்களேன், நீங்கள் ஏதோ சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்கான். சங்க இலக்கியத்தில் எங்கே சொல்லியிருக்கு? சும்மா போகிற போக்கில் அடிக்கிறதா? இந்த செங்கோல் விஷயம் வந்தபோது சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் வடை சுட்டிட்டு ஓடுனதான். இது மாதிரி வாயை திறந்தா பொய் தான், பொய் பொய் பொய், முழுக்க முழுக்க பொய் மட்டுமே பேசிகிட்டு இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன், நான் தமிழிசை சவுந்தரராஜனுடைய மருத்துவ சான்றிதழ் செல்லாது அப்படின்னு அறிவிக்கணும். அதே மாதிரி இந்த ஐஐடியில் ஒருத்தன் இருக்கிறானே காமகோடின்னு ஒருத்தன், அவனை வந்து உடனடியாக அந்த பதவியிலிருந்து தூக்கணும். இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளோடு இருக்கிற ஒருத்தனை எப்படி அந்த இந்தியாவுடைய உயர்ந்த தொழில்நுட்பத்தை கற்பிக்கக்கூடிய அந்த துறையில் வந்து அவனை தலைமை பொறுப்பில் வச்சுருக்கிறாங்க? எவ்வளோ பெரிய ஆபத்து இவனால எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஏற்கனவே ஐஐடி வளாகத்தில் அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அங்கே வந்து படிக்கக்கூடிய தலித் மாணவர்கள், அதே மாதிரி மற்ற மதத்தை, முஸ்லீம் மதத்தை சார்ந்த பிள்ளைகளெல்லாம் எவ்வளவு பிரச்சனை வருது, எவ்வளவு இடர்பாடுகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி 1008 பிரச்சனைகள் இருக்குது.
இந்த நேரத்தில் வந்து கோமியம் குடி, அதை குடி, இதை குடின்னு சொல்லிட்டு எவ்வளவு பாருங்களேன். RSS அனுதாபிகள் எல்லாமே இந்த இந்தியாவினுடைய உயர் பாடசாலைகளுடைய தலைமை பொறுப்பில் கொண்டு வச்சுருக்காங்க. இப்போ யூஜிசின்னு ஒன்று அவனுங்க கூட ஒப்பந்தம் போட்டு இந்த நம்ம அப்பாவி பிள்ளைங்க வயிற்றுலலாம் அடிக்க போகிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமைகளெல்லாம் நடந்துட்டு இருக்கு. கல்விக்கூடங்களில் மூட நம்பிக்கைகளை உள்ளே புகுத்து இவனுங்க என்ன பண்ண ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. இன்னும் ஒரு 20-25 வருஷம் கழிச்சு இது பண்ணுவாங்களேன், நம்ம பிள்ளைங்களெல்லாம் ஒருவேளை மாட்டு மூத்திரம் வந்து இப்படி இவனுங்க சொல்கிறத கேட்டாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நம்ம எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லாமல் இருந்தால் நம்ம ஓரளவுக்கு வாழ்ந்துட்டோம், நம்மக்கிட்ட இது எடுபடாது. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டதுமே பிள்ளைங்கள்லாம் இவ்வளோ அழகாக கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு திக்கி திணறிட்டு இருக்கிறது அந்த பொம்பளை நமக்கு தெரியுது. ஆனால் இதே நம்ம விட்டுட்டோம்னு வைங்க, நம்ம பிள்ளைகள் பிரச்சனையாயிரும், நம்முடைய அடுத்த தலைமுறை. பிஜேபியை ஏன் வந்து இந்திய அரசியலிருந்து அகற்றணும் அப்படின்னா நமக்காக இல்லைங்க, நம்முடைய அடுத்த தலைமுறைக்காக சொல்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு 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 விஷயத்தை காங்கிரஸும் நேருவும் காந்தியும் மற்ற சுபாஷ் சந்திர போஸும் பகத்சிங் மாதிரியான பெரிய தலைவர்களும் இந்தியாவை ஆட்சி இந்திரா காந்தி மாதிரியான ஆட்களெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு பெட்டரான ஒரு இடத்துல நம்மளை கொண்டு வச்சுருந்தாங்க. அதை இந்த 10 வருஷத்தில் இவங்க அழிச்சிட்டு இருக்கிறாங்க. பாரம்பரியம்ங்கிற பேரில் என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. நான் முதல்ல கேட்குறேன், நீ முதல்ல ஒரு கிளாஸ் மாட்டு குடிநீர் கோமியத்தை குடிச்சிட்டு நீ பேட்டி கொடுத்துருக்கணும். செய்தியாளர் சந்திப்பில் இதை பாருங்க நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தா, மோடி குடிச்சிருந்தா, இல்லை அமித்ஷா குடிச்சிருந்தா சரி ஓகே. உங்களுக்கெல்லாம் சின்ன உடல் பிரச்சனைனாலே நீங்கள் போய் படுத்துக்கிறீங்க, அலோபதி மருத்துவத்தில் போய் படுத்துக்கிறீங்களாடா. இன்னொன்று, இவனுங்க ஆள் தான் ஒருத்தன் பதஞ்சலின்னு சொல்லிட்டு ஒருத்தன், அவன் இந்த மாதிரி ஃப்ராடு தனம் பண்ணிட்டு இருக்கான். அவன் மேலே அவ்வளோ வழக்குகள் இருக்கு. அவன் விற்கிற ப்ராடக்ட் எல்லாமே ஃப்ராடு தனம், சீட்டிங், மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு பிரச்சனை உருவாக்கக்கூடியது, இன்னும் நோய்களை அதிகப்படுத்தக்கூடியதுன்னு ஏராளமான வழக்குகளெல்லாம் இருக்குது. அப்போ இவனுங்க ஆட்சியில் பாருங்கள், ஆயுர்வேதங்கிற பேரில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க இவனுங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக இதுக்கு எதிராக நடவடிக்கை யார் எடுக்க போகிறா? யார் எடுக்க போகிறா? மக்கள் தான் எடுக்கணும். இவனுங்க ஆட்சிக்கு ஒருத்தன் சாட்டை அடிச்சுட்டு இருக்கிறான், ஒரு ஆள் கோமியம் குடிக்க சொல்கிறான். இவனுங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் என்னங்க ஆகும்? மக்களை ரொம்ப கவனமாக இருங்க. தமிழ்நாட்டையாவது நம்ம காப்பாற்ற வேண்டும். இந்தியா வந்து அவனுங்க கைகளில் வந்து பெரும்பாலான மாநிலங்கள் அவனுக்கு கைகளில் போயிடுச்சு. தமிழ்நாடு மாதிரி தென்னிந்திய மாநிலங்களையாவது நம்ம காப்பாற்றி ஆகணும். நமக்காக இல்லை, நம்ம தலைமுறைக்காக. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.